Hello, welcome to Kumari Homely Cooking. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு நேந்திரம் பழத்தில் பழம் பொரி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான மாவு ஒரு நாளைக்கு முன்னாலே நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் பழம் பொரி பண்ணும்போது பார்க்கவும் அழகாக இருக்கும். சூப்பராக நல்ல பும்முன்னு உப்பி சூப்பராக வரும். அந்த மாவு எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லி, ஒரு ஒரு அஞ்சு நாலு பழம் பெரிய பழத்துக்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் மைதா, ஒரு நூறு கிராம் அரிசி மாவு, ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சமாக தோசை மாவு தோசை மாவு கொஞ்சமாக விட்டு கரைச்சி வச்சா வந்து கொஞ்சம் உப்பி பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஃபுட் கலர் விருப்பம் இருந்தால் சேர்க்கலாம். அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு நாளைக்கு முன்னால் நைட்டு ரெடி பண்ணி வச்ச மாவு இது. இது நம்ம இன்றைக்கி காலையில் பழம்பொரி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பழத்தோட தோலை நீக்கிட்டு நீள வாட்டில் ஸ்லைஸாக நீள வாட்டில் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து பழத்தை நீள வாட்டில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி பொரிச்சு எடுத்துடலாம். ஆயில் அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு சூடாயாச்சு. இனி ஒவ்வொரு பழமாக எடுத்து மாவில் முக்கி போட்டுடலாம். எல்லா பழத்தையும் முக்கி போட்டுருவோம். கேரளாவில் வந்து இந்த பழம்பொரி ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழம் வந்து நம்ம இது பண்ணும்போது நல்ல பழுத்த பழமாக எடுத்து பண்ணணும். அப்போ தான் இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுறலாம். இப்போ வெந்தாச்சு, ஒரு சைடு திருப்பி விட்டுறலாம்.
இனி வெந்ததும் எடுத்துடலாம். இப்போ பழம்பொரி சூப்பராக ரெடி ஆயாச்சு. இனி எடுத்துடலாம். இது சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பழம் மட்டும் நல்ல பழுத்த பழமாக எடுத்தால் போதும். நான் ஒரு பாத்திரத்தில் டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் எல்லாம் இருக்கும், அதனால் அதில் எடுத்து மாற்றி வச்சிடலாம். இனி எல்லா பழத்தையும் இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். ஒரு நாளைக்கு முன்னாலே அந்த மாவு கலக்கி வச்சதுனால தான் இப்படி உப்பி வருது. இல்லைன்னா ஒரு மாதிரி சப்புன்னு பார்க்கவே நல்லா இருக்காது. புளிப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது ஒரு நாளைக்கு முன்னால் கலக்கி வச்சாலும். இனி இதுவும் வேகட்டும். அது அதுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். இப்போ வந்து இதையும் எடுத்துடலாம். பார்க்கவே அழகாக சூப்பராக இருக்கும். சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வந்து சூப்பரான பழம்பொரி ரெடி ஆயாச்சு. இது சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல கிறிஸ்பியாக உள்ளால சாஃப்டாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது இந்த மாவு வந்து ஒரு நாளைக்கு முன்னால் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சாதான் இதே மாதிரி பார்க்கவும் அழகாக சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சம்மர் வெக்கேஷன், பசங்க வந்து லீவில் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு இதே மாதிரி பேரண்ட்ஸு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க. குழந்தைங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, அம்மா இப்படி பண்ணி தந்தாங்கன்னு. இதே மாதிரி பசங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.